இந்த படுகொலை காலகட்டங்கள்ல யுக்ரைன் போன்ற இடங்கள்ல நடக்கிற யுத்தங்கள்ல வந்து அதிகமா பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பெண்கள், குழந்தைகள், ஆஹ் பலவேறு நிலையில வந்து ஆஹ் அபாயகரமான பாலியல் குற்றங்கள்லாம் வந்து அது நடக்க ஆரம்பிக்குது. அதாலதான் வந்து எட்டு மார்ச் இந்த வருடம் வந்து அஹ் பேரணி வந்து அஹ் டவருக்கு முன்பு நடக்கல, டூரிஃபல் டவருக்கு முன்பு நடக்கல, தெருவுல வந்து ஒரு பெரிய பேரணி நடந்தது.
அவங்க போடுவாங்க அப்படிதான், இப்ப என்ன அது அவங்களுடைய உரிமை அப்படின்ற மாதிரி தான் பேசுறாங்களே தவிர நீ எதுக்கு போராடுறன்னு தெரியாமலே கூடவா போராடுவ?
ஒரு சில நாட்களாக சோசியல் மீடியால ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் எழுத்தாளர் வந்து தன்னுடைய புகைப்படங்களை சோசியல் மீடியால வீட்டுக்குள்ள இருந்தபடியே எடுக்கப்பட்ட அல்லது வேறொரு போட்டோ ஷூட்டுக்காக எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வந்து வெளியிட்டு அதை வந்து ஒரு நிர்வாண அரசியல், ஒரு போராட்ட வடிவமாக அரசியல் படுத்த முற்பட்டாங்க அப்படின்றத பார்த்தோம்.
இல்ல, இதை வந்து ஒப்பிடவே முடியாது. ஏன்னா ஆர்ப்பாட்டம் மக்களுக்கு முன்பு பொது இடங்கள்ல நடப்பது அல்லது ஆக்ரோஷமான முழக்கங்கள் என்பது அரச பயங்கரவாதத்துக்கு எதிரானது. சொந்த நாட்டு அரசுக்கு எதிராகவே அந்த நாட்டு மக்கள் வந்து போராடுறாங்க. அந்த அரை நிர்வாண போராட்டம் நடக்குது. அப்ப அங்க முழக்கமிடுற கோரிக்கைகள் வந்து அரசியல் கோரிக்கைகள். ஒரு ஆக்ரோஷமான ஒரு பெண்ணிய போராட்டத்தின் வடிவம் நிர்வாண வடிவமாக இருந்தாலும் அதை அரசியல் படுத்துறதுக்கான.
நான் சொல்றேன், அவங்க அவங்க வந்து ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு புகைப்படத்தை போட்டு நான் இதுக்காக தான் போட்டேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பெண்களுடைய போராட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து அந்த அந்த காட்சியே வந்து உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஏன்னா அவங்க வந்து எவ்வளவு அவதிப்பட்டிருக்கிறாங்க அந்த போர்னால, அந்த அங்க இருக்கிற பெண்கள் வந்து அந்த போர்னால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடி அந்த காட்சியை கொண்டு வந்து நிறுத்தும் போது.
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய YouTamil Paavai பெண்ணியம் குறித்தான நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஒன்று தோழர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த தோழர் தமிழச்சி, மனித உரிமை செயற்பாட்டாளராகவும் பெண்ணியலாளராகவும் இருக்கிறார். அவரை வந்து வரவேற்கிறோம். வணக்கம் தோழர் தமிழச்சி.
வணக்கம்.
தோழர் சமூக ஆர்வலர் முனைவர் பரிமளாவும் நம்மோட வந்திருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. அவங்களையும் நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் பரிமளா.
வணக்கம் சாரதா. வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி வந்து எதை குறித்தானதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். அதாவது கடந்த வாரத்துல பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டுல ஐஃபில் டவருக்கு முன்னிலையில சில பெண்ணிய பெண்ணியலாளர்கள் வந்து நிர்வாண போராட்டம் நடத்தினாங்க. இதை வந்து அந்த நிறைய சமூக ஊடகங்கள்ல இந்த காணொளிகளை பார்க்க முடிஞ்சுது. அதுல வந்து எதற்கான போராட்டம்னு நாம சமூக ஊடகங்கள்ல பார்க்கும்போது அது வந்து காசா மீது இஸ்ரேல் போர் தாக்குதல் புரிந்ததை எதிர்த்து வந்து பாரிஸில் இருக்கக்கூடிய பெண்ணியலாளர்கள் வந்து போராட்டம் செய்ததாக நம்ம வந்து செய்திகளை அறிகிறோம். அந்த காணொலியை முதல்ல நம்ம பார்த்துடலாம். காணொலியை பார்த்த பிறகு நான் வந்து முதல்ல தோழர் தமிழச்சி கிட்டேருந்து நான் வந்து கேள்விகளை ஆரம்பிக்கிறேன். இப்ப அந்த காணொலியை பார்த்துடலாம். தோழர் தமிழச்சி, இப்ப இந்த காணொலியை பார்த்தோம். இதுல இருந்து உங்ககிட்ட கேள்விகளை நான் வந்து கேட்கிறேன். இது வந்து நான் சொன்ன மாதிரி இஸ்ரேலுக்கு எதிராக பாரிஸ்ல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஐஃபில் டவர் முன்னிலையில இந்த போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இது இந்த போராட்டத்துல நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்ணிய அமைப்பு இதுல பங்கு பெற்றதா? இது இந்த போ நீங்க அந்த களத்துல இருந்தீங்களா? இந்த போராட்டத்தினுடைய வரலாறு என்ன? இத பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா எங்களுக்கு விளக்குங்க தோழர்.
அந்த போராட்டத்துல நானும் பங்கேற்றேன். ஆனா அந்த அரை நிர்வாண போராட்டத்துல இல்ல, ஒருங்கிணைப்பு இடத்துல நாங்க இருந்து அதை செயல்படுத்தணும். இந்த போராட்ட யுக்தி இருக்கு இல்லையா, நீங்க சொல்ற இந்த இது வந்து எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் ஈபிள் டவர் முன்பு அரை நிர்வாண போராட்டம் நடந்தது. அதுல வந்து ஆஹ் இஸ்ரேல், பாலஸ்தீன், ஆஹ் இன்னும் சில நாடுகள் மீது நடைபெறுகிற யுத்தங்கள், அது வந்து ஐரோப்பிய அரசு, ஆஹ் இங்கிலாந்து சேர்ந்த அரசாங்கம், பிரெஞ்சு, ஆஹ் ஜெர்மன் சேர்ந்த அரசாங்கம் எல்லாம் இணைந்து அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அந்த யுத்தம் நடக்க ஆரம்பிச்சுது. ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து அதுக்கு எதிரான குரல்கள் ஐரோப்பிய மனித உரிமை ஆணையத்தின் மூலியமாகவும் சமூக அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் ஊடாகவும் கடுமையான எதிர்வினை நடந்துட்டே தான் இருந்தது. இந்த யுக்ரைன் யுத்தம் வந்து கிட்டத்தட்ட மூன்று வருடங்களா நடந்துட்டு இருக்கு. அது வெளியில அறியப்படாத செய்தியா இருந்தது. கடந்த ஒரு வருடமாகத்தான் அதோடைய தாக்கம் தீவிரம் அடைந்திருக்கு, போராட்டமும் வந்து தீவிரம் அடைஞ்சிருக்கு. யுத்த களத்துல பாதிக்கப்படுறவங்களும் அதிகமா இருக்காங்க. அப்ப வந்து இந்த போராட்டம் நடந்தது. எட்டு ஜூன் வந்து நடந்த நிர்வாண அரை நிர்வாண போராட்டம் சொல்லலாம், முழு நிர்வாணம் கிடையாது. அந்த போராட்டத்துல வந்து அவங்களுடைய முழக்கம் இடுதல் எல்லாமே அரச பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு முழக்கமா இருந்தது. ஆனா இதே பேரணி வந்து எட்டு மார்ச் வந்து நடத்தினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே நடந்தது. அதுவும் அரை நிர்வாண போராட்டம் மாதிரி. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐரோப்பிய பெண்கள் அமைப்பு அனைவரும் ஒன்று கூடி நடத்தப்பட்டது. அது அதோடைய ஹிஸ்டரி நம்ம கொஞ்சம் பின்னாடி நம்ம அதை குறித்து நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டு யுக்ரைன்ல தான் வந்து அந்த பெண்கள் அமைப்பு எல்லாரும் இணைந்து நம்ம நாட்டுல நடக்கிற இந்த யுத்தம் சார்ந்த அதிபயங்கரமான விஷயங்களை வெளி உலகத்துக்கு எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு யுக்ரைன்ல அந்த குழுவை வந்து கடுமையான ஒரு ஒடுக்குதலுக்கு வந்து அந்த மிலடின் அந்த குரூப் வந்து ரொம்ப அடக்குதலுக்கு உட்படுத்துது. அது வெளியில எட்டுன்னு வராம அந்த முயற்சிகள் தடுக்கப்பட்டன. அப்ப அவர்கள் வந்து பிரான்ஸ்ல இருக்கிற பெண்கள் அமைப்பு கிட்ட தொடர்பு கொண்டு, இங்க ஃபெமின் என்ற ஒரு அமைப்பு இருக்கு, நம்ம எல்லாரும் இணைந்து பிரான்ஸ்ல வந்து தலைமை செயலமாக நம்ம பெண்களுக்கான ஒரு ஒரு பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு போராட்டம்.
அந்த ஃபெமன் என்பது இடதுசாரியா வலதுசாரியா?
இடதுசாரிய பெண்கள் அமைப்பு ஆஹ் எப்பவுமே வந்து வலதுசாரிய பெண்கள் அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கு ஆதரவாக இயங்கும். அதனால வந்து அவங்க இந்த மாதிரி விஷயத்த வந்து முன்னெடுக்க மாட்டாங்க. இடதுசாரிய பெண்கள் அமைப்பு யுக்ரைன்ல இருந்தது. அவங்க ஒரு மார்க்சியவாதிகளாகவும் கம்யூனிஸ்டுவாதிகளாகவும் இருக்காங்க. அவங்க அவங்க நாட்டு பிரச்சனையை வெளி உலகத்துக்கு எடுத்துட்டு வரணும்னு முயற்சி செய்யும் பொழுதுதான் பிரான்ஸ்ல இருக்கிற இடதுசாரிய பெண்கள் அமைப்பு கிட்ட தொடர்பு கொண்டு எங்க பிரான்ஸ்ல வந்து தலைமை இருப்பிடமா நம்ம இதை வந்து முன்னெடுத்து ஐரோப்பிய முழுவதும் இதை வந்து உலகம் முழுவதும் பரவலாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விவாதங்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நடந்து, இதுக்கு வந்து பிரான்ஸ்ல இருக்கிற வலதுசாரிய பெண்ணி அமைப்பு இணங்கல. என்னன்னா வலதுசாரிய பெண்கள் அமைப்புடைய குணாம்சமே வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கு எதிராக செயல்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க அவங்களுக்கான எண்ணப்போக்கு அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிரணியில இந்த இடதுசாரிய பெண்களுடைய ஆஹ் போர் முழக்கங்கள், அந்த நிறைய அவங்களுடைய அரசியல் முழக்கங்கள்லாம் மாறுபட்டு இருக்கும். அவங்க வந்து எப்போதுமே விலகிய நிற்கிற ஒரு பகுதியாகவே, அந்த பிளவுபட்ட பகுதியாகவே இருக்கும் எப்பொழுதுமே. அப்ப ஐரோப்பிய பெண்கள் அமைப்பு உறுப்பினர்களோட பேசின அடிப்படையில பிரான்ஸ்ல இருக்கிற பெண்கள் அமைப்பு எங்களுடைய அமைப்பு ரெண்டாயிரத்தி எட்டுல கலந்துக்கிச்சு. பாரிஸ்ல தான் அந்த நிகழ்வு நடந்தது. தெற்கு பகுதியில அந்த ஒருங்கிணைத்து ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலயும் நான் கலந்துருக்கேன் ரெண்டாயிரத்தி எட்டுல. அங்கதான் வந்து தீவிரமாக முடிவு செய்யப்பட்டு இதை வந்து பெரிய அளவுல உலக அளவுல எடுத்துட்டு போனன்ற பொழுது இந்த ஃபெமினிஸ் ஃபெமினிசம் சார்ந்த இதுல வந்து ஒரு நிர்வாண போராட்டமா இது எடுத்துட்டு போனன்றதுல வந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. காரணம் என்னன்னா, இந்த படுகொலை காலகட்டங்கள்ல யுக்ரைன் போன்ற இடங்கள்ல நடக்கிற யுத்தங்கள்ல வந்து அதிகமா பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பெண்கள், குழந்தைகள், ஆஹ் பலவேறு நிலையில வந்து ஆஹ் அபாயகரமான பாலியல் குற்றங்கள்லாம் வந்து அது நடக்க ஆரம்பிக்குது. அதாலதான் வந்து எட்டு மார்ச் இந்த வருடம் வந்து அஹ் பேரணி வந்து அஹ் டவருக்கு முன்பு நடக்கல, டூரிஃபல் டவருக்கு முன்பு நடக்கல, தெருவுல வந்து ஒரு பெரிய பேரணி நடந்தது. ஐம்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து அரை நிர்வாணத்தோட மார்பகங்கள், வெற்று மார்பகங்கள் தெரியும்படியான அந்த பேரணியில நடந்து போறாங்க. அப்ப வந்து அவங்களுடைய முழக்கங்கள், அவங்க மார்பகங்கள்ல வந்து வரைஞ்சிருந்த படங்கள், ஹிட்லருடைய சின்னம், இன்னும் பாசிச தொற்று நோய், இந்த பாசிச தொற்று நோய்க்கு எதிரான எங்களுடைய ஆயுதம் எங்களுடைய மார்பகங்கள் அப்படின்ற மாதிரியான ஆக்ரோஷமான வார்த்தைகள் வந்து அங்க எழுதப்பட்டிருந்தது. முக்கியமா வந்து ட்ரம்ப் அப்புறம் பிரான்ஸ் அதிபர் இவர்கள் எல்லாருக்கும் எதிராகவும் அந்த முழக்கங்கள் முழக்கமிட்டு சென்று கொண்டிருந்தனர். அது பிரான்ஸ் முழுவதும் நூத்தி ஐம்பது இடங்கள்ல அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்போ நான் வந்து பாரிஸ்ல தலைநகர்ல தெற்கு பகுதியில நடந்த ஆர்ப்பாட்டத்துல நாங்க கலந்துக்கணும், அதுல நானும் இருந்தேன். இதுல வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பெண்கள் வந்து கலந்துக்கினாங்க. பிரான்ஸ் முழுவதும் இரண்டு லட்சத்தி ஐம்பத் ஐநூறாயிரம் நபர்கள் வரைக்கும் அந்த பேரணியில கலந்துக்கிறாங்கன்னு சொல்லி பிரான்ஸ் அரசாங்கம் ரொம்ப குறைவான எண்ணிக்கையை வந்து பத்திரிகைகளுக்கு கொடுத்தது. ஆனா மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மக்களே வந்து திரண்டு அந்த இதுல கலந்துக்கினாங்க. இப்படிதான் இந்த ஹிஸ்டரி வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு நெருக்கடி ஏற்படும் பொழுதெல்லாம் இந்த தங்களுடைய உடலை வந்து ஆயுதமாக முன்னிறுத்தி இந்த போராட்ட வடிவமாக இந்த மக்களுக்கு முன்பு இருக்கிறோம். நாங்க இந்த பாசிச தொற்று நோய்க்கு எதிராக ஒரு பெண்ணிய இயக்கமாக நாங்க இயங்குறோன்ற ஒரு முழக்கமிடுதல் தான் இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் இதோடைய ஹிஸ்டரி.
நன்றி தோழர். அதாவது நீங்க கொடுத்த விளக்கத்துல ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, இடதுசாரிய பெண்ணிய அமைப்புகள்லாம் சேர்ந்து அரச பயங்கரவாதத்துக்கும் அரசுக்கும் எதிர்த்து போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதாவது அடுத்த கேள்வி உங்ககிட்ட என்ன நான் முன்வைக்கிறேன்னு சொன்னாக்கா, ஆஹ் இப்போ ஒரு சில நாட்களாக சோசியல் மீடியால ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் எழுத்தாளர் வந்து தன்னுடைய புகைப்படங்களை சோசியல் மீடியால வீட்டுக்குள்ள இருந்தபடியே எடுக்கப்பட்ட அல்லது வேறொரு போட்டோ ஷூட்டுக்காக எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வந்து வெளியிட்டு அதை வந்து ஒரு நிர்வாண அரசியல், ஒரு போராட்ட வடிவமாக அரசியல் படுத்த முற்பட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். அதாவது அந்த நீங்க சொல்லக்கூடிய இப்போ ஜூன் எட்டாம் தேதி நடந்த இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டமாகட்டும், அல்லது நீங்க சொல்ற மாதிரி மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தன்னைக்கு பாரிஸ்ல நடந்த அரை நிர்வாண போராட்டம் ஆகட்டும், அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து எவ்வளவு ஆக்ரோஷமா முழக்கமிடுறாங்க அப்படின்றது நம்ம பார்க்க முடிந்தது. அந்த முழக்கங்கள்லாம் என்ன, அது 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 என்ன, அது மாதிரி இந்த இவங்க வந்து தன்னுடைய புகைப்படத்தை சோசியல் மீடியால போட்டுட்டு அந்த போராட்டங்களுக்கு ஒப்பிட்டு தன்னை வந்து அந்த வீடியோவே போட்டிருந்தாங்க. அந்த பிரான்ஸ்ல நடந்திருக்கக்கூடிய ஜூன் எட்டாம் தேதி இஸ்ரேலுக்கு எதிரான அரச பயங்கரவாதத்துக்கு எதிரான அந்த ஐஃபில் டவர் முன்னிலையில நடக்கப்பட்ட போராட்டத்தினுடைய வீடியோவை போட்டு தன்னுடைய படமும் அந்த போராட்டத்திற்கு இணையானதுதான் அப்படின்னு ஒப்பிட்டு வேற பதிவு செய்திருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க? அந்த போராட்டமும் அல்லது இவங்க தன்னுடைய புகைப்படங்களை போடுறதும் ஒன்னா? அந்த இதை வந்து விளக்குங்க தோழர்.
இல்ல, இதை வந்து ஒப்பிடவே முடியாது. ஏன்னா ஆர்ப்பாட்டம் மக்களுக்கு முன்பு பொது இடங்கள்ல நடப்பது அல்லது ஆக்ரோஷமான முழக்கங்கள் என்பது அரச பயங்கரவாதத்துக்கு எதிரானது. சொந்த நாட்டு அரசுக்கு எதிராகவே அந்த நாட்டு மக்கள் வந்து போராடுறாங்க. அந்த அரை நிர்வாண போராட்டம் நடக்குது. அப்ப அங்க முழக்கமிடுற கோரிக்கைகள் வந்து அரசியல் கோரிக்கைகள். ஒரு ஆக்ரோஷமான ஒரு பெண்ணிய போராட்டத்தின் வடிவம் நிர்வாண வடிவமாக இருந்தாலும் அதை அரசியல் படுத்துறதுக்கான காரணங்கள் வந்து அதோடைய முழக்கங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அவங்களுடைய கோரிக்கைகள் முக்கியமானது. எதுக்காக இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பெண்ணிய அமைப்புகள், ஐரோப்பிய பெண் பெண்ணிய அமைப்புகள் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை நடு வீதியில் நீண்ட ஒரு ஆர்ப்பாட்டமாக நடத்தி எடுத்துட்டு போறாங்க. அதுல பொதுமக்கள் ஆதரவு இருக்கு. அந்த இப்படி ஒரு போராட்டம் நாங்க நடத்த போறோம்ட்டு முன் அனுமதி பெறணும். அதுக்கு வந்து பிரான்ஸ் நாட்டு அரசாங்கம் அனுமதியும் கொடுக்குது. தங்க சொந்த நாட்டு அரசை எதிர்ப்பதற்கு, அதை வந்து கேள்விக்குட்படுத்துறதுக்கு, அதனுடைய பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்துவதற்கு சொந்த நாட்டு அரசாங்கம் ஒரு ஜனநாயக தன்மையோட இயங்குது. அப்ப இந்த இந்த பெண்களுடைய உடல்கள், அந்த ஆக்ரோஷங்கள் எல்லாமே யுத்த களத்துல இருந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்களுடைய புலம் பெயர்ந்து அஹ் யூரோப்ல பாரிஸ்ல வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து தான் மற்ற இடதுசாரிய பெண்ணிய அமைப்புகளும் கலந்துக்கிட்டு ஆக்ரோஷமான முழக்கம்ன்றது வந்து உலகத்துக்கு எதிரான பாசிச தொற்றுக்கு எதிராகத்தான் நாங்க நிக்கிறோம். இந்த பாசிசுக்கு எதிரான இந்த யுத்தங்கள்ல வந்து அஹ் கொடுக்கிற ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப அதிபயங்கரமான, நம்மளால கற்பனை பண்ண முடியாது. இலங்கையில நடந்த முள்ளிவாய்க்கால் பேரினத்துல இனவாதத்துல நடந்த யுத்தத்துல ஒரு லட்சத்துக்கு பேர் அதிகமான மாண்ட மாதிரி இந்த இதுலயும் வந்து அதிபயங்கரமான ஆயுதங்கள் மக்கள் மீது வந்து ஏவப்படுது. அதை வந்து ஒரு பாசிச வடிவமாக கட்டமைத்து அதை வந்து அரசியலாக முன்னிறுத்தி அவங்களுடைய விவாதங்கள், ஆக்ரோஷங்கள், கோபங்கள் வெளிப்படுது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறவர் எனக்கு இதனுடைய இந்த செய்திகள்லாம் பார்த்துட்டு ஒரு வேளை அவரு நாமளும் அவ்வாறு ஏதாவது செய்ய முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. கூனி குறுகி உக்காந்து இருக்கிற தோற்றம் அதையும் நானும் பார்த்தேன். அதுல ஆக்ரோஷம் இல்லை, எதுவும் இல்லை. ஒரு பாலியல் வன்புணர்வுக்கு எதிராக என்னுடைய உடலை வந்து நான் மையப்படுத்துறேன், காட்சிப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு தனி அறையில எடுக்கப்பட்ட கூனி குறுகி பாக்குற படம், அப்புறம் மேல கடவுள் வருவாரான்னு பாக்குறது, இப்படியான அடையாளத்துலதான் நான் என்னுடைய படத்தை வெளியிட்டேன்னு சொல்றது. அதுவும் வெவ்வேறு காரணங்களால் எப்பொழுதும் எடுக்கப்பட்ட படங்களை இவர் சமூக ஊடகங்களில் வெளியிட்டு அது ஒரு போராட்ட வடிவமா மாத்த முடியாதுன்றத நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இந்த விவாதம் கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களுக்கு மேல நடந்துட்டு இருக்கு. இந்த இரண்டு வாரங்கள்ல நடக்கிற விவாதங்களை பாத்தீங்கன்னாக்கா அந்த எழுத்தாளருக்கு ஆதரவாக பேசிக்கொண்டு எழுதுபவர்கள் அனைவரும் உடை சார்ந்த விஷயமா தான் அந்த சம்பவத்தை வந்து விவரிக்கவோ பேசவும்.
இந்த கேள்விக்கு வந்து இந்த இந்த விஷயத்துக்கு நான் அப்புறம் உங்ககிட்ட வரேன் தோழர். இப்ப நீங்க வந்து அது அந்த பிரான்சில் நடந்த போராட்டத்திற்கும் இவங்க புகைப்படத்துக்குமான வித்தியாசத்தை நீங்க வந்து நல்லா விளக்கிட்டீங்க. இந்த இப்ப நீங்க பேச ஆரம்பிச்ச விஷயத்தை பத்தி ஆஹ் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இன்னொரு கேள்வியா உங்ககிட்ட நான் கேக்குறேன். இப்போ வந்து முனைவர் பரிமளா கிட்ட நான் வந்து இப்போ கேள்வியை முன்வைக்கலான்னு பாக்குறேன். முனைவர் பரிமளா, நீங்க வந்து ஆஹ் நிறைய பெண்ணிய அமைப்புகள்ல அவங்கள அவங்க முன்னெடுத்த போராட்டங்களில் எல்லாம் ஒரு சமூக ஆர்வலராக நீங்க பங்கு பெற்றிருக்கீங்க. போராட்ட களங்கள்லையும் நீங்க வந்து உங்களை பார்க்க முடியும், பார்த்திருக்கோம். அது மாதிரி நீங்க வந்து இந்த பிரான்ஸ் ஐஃபில் டவர் முன்னிலையில நடந்த இந்த போராட்டத்தினுடைய வீடியோவும் அது மாதிரி அந்த பெண்ணிய எழுத்தாளர்னு சொல்லிக்கிற ஒரு ஒருத்தங்க வந்து அவங்க புகைப்படம் போட்டிருந்த அதையும் நீங்க வந்து விமர்சித்து ஒரு பதிவு நீங்க வந்து போட்டதை பார்க்கலாம். ஒரு சமூக ஆர்வலராக உங்களுடைய விமர்சனத்தை அதுல பார்க்க முடிஞ்சுது. அதுல என்ன இருந்தது உங்க விமர்சனத்துலன்னு பார்த்தாக்கா, அந்த பெண்கள் நடத்திய போராட்டத்துல அந்த இருக்கக்கூடிய அவங்க வெளிப்படுத்திய அந்த அத அது அந்த போராட்டத்தில் அந்த பெண்கள் வெளிப்படுத்திய ஒரு தீவிரமாகட்டும், அந்த காத்திரம், அந்த போராட்டத்தினுடைய ஆழம் வந்து இவங்களுடைய புகைப்படத்துல இல்ல, ஒரு அழகியல் சார்ந்த ஒரு புகைப்படம்னு அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கே புரிஞ்சுது. இந்த விமர்சனத்தை வச்சிருக்கீங்க. இந்த விவாதங்கள் குறித்து இது சமூக ஊடகங்கள்ல மற்றவர்கள் எப்படி பார்த்தாங்க, அந்த புகைப்படம் வெளியிட்ட அந்த எழுத்தாளருக்கு எப்படி அவங்கெல்லாம் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க, உங்களுக்கு அந்த எழுத்தாளர் வந்து தன்னுடைய நிர்வாணத்தை அரசியல் படுத்த முயன்றதுக்கான விளக்கம் உங்களுக்கு அதுல கிடைச்சுதா? இந்த முகநூல் அல்லது இந்த சமூக ஊடகங்கள்ல உங்களுடைய விமர்சனத்துக்கு வந்த அந்த விவாதங்கள் குறித்து கொஞ்சம் விளக்கலாமே முனைவர் பரிமளா.
சரி தோழர், அதாவது இந்த காணொலியை அவங்களே அந்த எழுத்தாளரே வந்து பதிவிட்டு என்னுடைய நிர்வாண படத்தை வந்து கேள்வி கேட்கிற முட்டாள்களை பாருங்கள், பெண்களுடைய நிர்வாணம் வந்து அரசியலாகும் அப்படின்ற அர்த்தத்துல வந்து அவங்களுடைய முகநூல் பதிவுல போட்டிருந்தாங்க. அதை அதை பார்த்ததுக்கு அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, இந்த காணொலி வேற உங்களுடைய புகைப்படம் வேறன்ற அர்த்தத்துல நான் சொன்னது. மார்பகங்களை மூடியாமலே இருந்தாலுமே இந்த போராட்டம் வந்து ஒரு போராட்ட வடிவத்தை வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்துது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க, அந்த ரத்த வெள்ளத்துல மிதக்கிற மாதிரி பிணங்கள் வந்து தரையில இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த பெண்களே வந்து ரொம்ப ஆத்திரத்தோடையும் கோபத்தோடையும் ஒரு அற சீற்றத்தோடையும் கத்துற மாதிரியான ஒரு இது இருக்கு. அப்போ அங்க நடக்கிற அவங்க எதுக்காக போராடுறாங்கன்றத வந்து நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஆனா பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இதுக்காக நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க முதுகை மட்டும் காட்டிக்கிட்டு நிக்கிற அந்த போட்டோல வந்து உங்களுக்கு பொள்ளாச்சி பாலியல் குற்றங்கள் பத்தின இதை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துனாங்களா அப்படின்றது தான் வந்து என்னுடைய கேள்வி எப்பவுமே இருந்திருக்கு. எப்போதோ எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை போட்டு பொள்ளாச்சி பாலியல் குற்றங்களுக்கு எதிராக நான் வந்து இதை ஒரு அரசியல் போராட்டமா முன்னெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க போடும்போது அதுல உங்களுக்கு அதை விஷுவலைஸ் பண்ற மாதிரியான படமோ ஒரு ஒரு காணொலியோ அதுவாக இல்லை. அது வந்து ஒரு அழகியலுக்காக எடுக்கப்பட்ட புகைப்படத்தை வந்து ஒரு பாலியல் வன்கொடுமைகள் நடத்தினதுக்கு ஆதரவு எதிராக நான் போட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போதே அந்த லாஜிக் வந்து இதுல இல்லையேன்னு சொல்லி நான் ஆரம்பத்துல இருந்தே நான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த புகைப்படம் மட்டுமில்ல, இன்னும் ரெண்டு புகைப்படங்கள் அவங்க போட்டது கூட வந்து எப்போதோ எடுத்தது வந்து இப்ப கொண்டு வந்து போட்டு தன்னுடைய இதை நிலையை வந்து அவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். இது வேற அது வேறன்னு போட்டு போட்டு நான் வந்து என்னுடைய முகநூல்ல நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து அந்த எழுத்தாளருக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க வந்து அது எப்படி இல்லைன்னு சொல்றீங்க, அதுவும் அரசியல் தான் பேசுனாங்கன்னா அது வந்து ஒரு அரசியல் விவாதமாகும். ஆனா அவங்க அதை விட்டுட்டு தனி மனித தாக்குதல்ல ஈடுபட்டாங்க. நான் கேட்கிற கேள்வி, இவங்களுடைய நிர்வாண படம் எப்படி வந்து அது அரசியல் போராட்டம் ஆகுது, இதனால என்ன பயன் இந்த சமூகத்துக்கு வந்து, இதனால என்ன பயன், இவங்க யாரை எதிர்க்கிறாங்க, என்ன இங்க எந்த சமூகத்தை எதிர்க்கிறாங்களா இல்ல அரசு அரசை வந்து எதிர்க்கிறாங்களா, ஆஹ் கேஸை வந்து கொஞ்சம் சீக்கிரமா நடத்துங்க அப்படின்னு சொல்லி யாரை எதிர்க்கிறாங்கன்னே ஒண்ணுமே புரியல. பார்த்தா வந்து பண்படுத்துறதுக்காக ஆஹ் செய்யறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. யார் பண்பட்டாங்க இந்த புகைப்படத்தை பார்த்துன்ற பாத்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸும் நமக்கு கிடைக்கல. ஸோ இது வந்து ஒரு வெற்று இதுக்காகவும் தன்னுடைய இதை வந்து ஜஸ்டிஃபை பண்றதுக்காகவும் தான் அவங்க அதை பேசுறாங்கன்றது.
அதாவது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க எப்போதோ எடுக்கப்பட்ட புகைப்படமா இருந்தாலும் அதனால என்ன, அதாவது இங்க இருக்கிற பெண் பெண்கள் யாரும் வந்து இந்த மாதிரி நிர்வாண போராட்டங்கள் பண்றதுக்கு தயாரா இல்ல, அப்படி ஒரு இது நீங்க பண்ணலாமேன்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வச்சிருந்தாங்க.
அதுதான் அதுதான் நான் சொல்றேன். அதை வந்து அவங்க தனி மனித தாக்குதலா தான் செய்யறாங்களே தவிர இதுவும் வந்து ஒரு அரசியல் போராட்டம் தான் அப்படின்றத ஒரு ஜஸ்டிபிகேஷன் அவங்கள ஆதரிக்கிறவங்களாலையும் கொடுக்க முடியல. அவங்க போடுவாங்க அப்படிதான், இப்ப என்ன அது அவங்களுடைய உரிமை அப்படின்ற மாதிரி தான் பேசுறாங்களே தவிர நீ எதுக்கு போராடுறன்னு தெரியாமலே கூடவா போராடுவ? அப்போ ஒரு போராட்டத்துக்கான ஒரு வடிவம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த போராட்டத்தை வந்து அவனுடைய செய்கைகள் வந்து எதிர் எதிரொலிக்கணும்ல, அது இல்லையே அந்த புகைப்படத்துல. அதை தான் நான் கேட்கிறேன்.
அதான் அது அதான் இன்னொரு கேள்வியும் உங்ககிட்ட அதான் நான் முன்வைக்கிறேன். அதாவது ஒரு உங்களுக்கு வந்து அது ஏன் அந்த பாரிஸில் நடந்த பெண்களினுடைய போராட்டத்தில் இருக்கக்கூடிய தீவிரமோ ஆழமோ இந்த புகைப்படத்துல ஏன் இல்லைன்றத ஒரு வாட்டி தெளிவா சொல்லிடுங்க.
அதுதான் நான் சொல்றேன். அவங்க அவங்க வந்து ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு புகைப்படத்தை போட்டு நான் இதுக்காக தான் போட்டேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பெண்களுடைய போராட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து அந்த அந்த காட்சியே வந்து உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ அவதிப்பட்டிருக்கிறாங்க அந்த போர்னால, அந்த அங்க இருக்கிற பெண்கள் வந்து அந்த போர்னால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடி அந்த காட்சியை கொண்டு வந்து நிறுத்தும் போது அவங்களுடைய நிர்வாணம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இதா தெரியல, ஒரு பேசு பொருளாகவோ இல்ல அதை பார்க்கணுன்ற ஒரு எண்ணமோ நமக்கு வரல. ஆனா இவங்களுடைய படத்துல நிர்வாணம் மட்டும்தான் தெரியுதே தவிர போராட்ட வடிவம் இல்லைன்றதுதான் என்னோட இது. இதுக்கு ஆதர் இதுக்கு அடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க ஹேர் ஸ்டைலை மாத்தி இன்னொரு போட்டோ போடுறாங்க. நீ வந்து உன்னுடைய உடலெல்லாம் போராட்டத்துக்காக தானா ஹேர் ஸ்டைலை மாத்தி இன்னொரு போட்டோ போட்டு இது எப்படி இருக்குதுன்ற மாதிரி ஒரு முகநூல்ல போடுறாங்க. சோ இவங்க தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக சில விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்கு வந்து ஒரு பெண்ணுடல் அரசியல்னோ பெண்ணியம்னோ ஒரு அரசியல் போராட்டம்னோ மார்க்சியம்னோ பேசும்போதுதான் இவங்க மேல நமக்கு கேள்விகள் வருது.
ஆஹ் நன்றி, விளக்கத்துக்கு நன்றி முனைவர் பரிமளா. நான் வந்து தோழர் தமிழச்சி கிட்ட வரேன். இது வந்து தோழர் தமிழச்சி, அதாவது அஹ் இந்த நிறைய அதாவது இந்த எழுத்தாளர் வந்து தன்னுடைய நிர்வாண புகைப்படங்களை அரசியல் படுத்துறதா அவங்க வந்து போடுறதுக்கு அவங்களுக்கு ஆதரவா அவங்களுக்கு ஆதரவாக பலர் நிறைய பெண்கள் வந்து அதற்கு விளக்கம் கொடுத்திருந்ததை நம்ம பாக்குறோம். அதுலயும் குறிப்பா வந்து எல்லாருமே அதுல அவங்க வந்து நிர்வாண அரசியலை பத்தி, உடல் அரசியலை பத்தி ஆஹ் அதற்கான விளக்கங்களை அவங்க முன்வைக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா உடை அரசியலுக்கான விளக்கத்தை தான் அவங்க கொடுக்கறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அவங்க ஆதரவு தெரிவித்த அத்தனை பெண்களும் அவங்களுடைய உம் அந்த விளக்கங்களா அவங்க முன்வச்சது அத்தனையுமே உடை அரசியல் சம்பந்தப்பட்ட மா விஷயங்களா தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதாவது நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இந்த நிர்வாண உடல் அரசியலும் உடை அரசியலும் ஒன்னா அல்லது வேறு வேறா? இத பத்தி விளக்குங்க தோழர்.
உடை அரசியலும் நிர்வாண அரசியலும் கண்டிப்பா வேறு வேறு. இது வந்து தமிழ்நாட்டுல எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகிய என்ன போக்கோட யாரோ ஒருத்தவங்களை வந்து இவங்க பெண்ணியவாதி, இவங்க சொல்றதுலாம் சரியா இருக்கும்ன்ற அடிப்படையில ஒரு அவங்க ஆதரவாக நின்று சில கருத்துக்களை வந்து பதிவு செய்ய முற்படுறாங்க. அந்த அடிப்படையில தான் உடல் சார்ந்த அஹ் அரசியலை இவர்கள் அஹ் பக்க சார்பாக நின்று பேசுவதும் எதிர்ப்பதுமாக விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. உடைகள் குறித்து இங்க விவாதம் கிடையாது. அதெல்லாம் நம்ம தெளிவா இருக்கணும். நிர்வாண அரசியல் சார்ந்து நிர்வாண அரசியலுக்காக எழுப்பப்படுகிற முழக்கங்கள் அதை எப்படி நம்ம அணுகணும்னாக்கா, பாலியல் அரசியல், பெண்ணுடல் அரசியல், இந்த ரெண்டு அடிப்படையில தான் நம்ம அணுக முடியும். பெண்ணுடல் அரசியல் என்பது உடை சார்ந்த அரசியல் விவாதங்கள்லாம் இருபதாம் நூற்றாண்டுல நடந்துட்டு இருந்தது, பாரிஸ்ல பத்தொன்பதாம் நூற்றாண்டு நடந்துட்டு இருந்தது. இப்ப அதையெல்லாம் கடந்து நிர்வாண அரசியல் சார்ந்து பேசுற இடத்துக்கு ஐரோப்பிய பெண்கள் அந்த ஃபெமினிசம் சார்ந்த கருத்துக்கள் வேற லெவலை நோக்கி முன்னேறி நிக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றளவும் தொடர்ந்து உடல் உடை சார்ந்த அரசியல் அது வந்து அந்த விவாதங்களை நடத்துபவர்கள் என் அது தெளிவான வாசிப்பு அற்றவர்கள், அவ்வாறான பெண்ணிய அமைப்புகள் கூட தமிழ்நாட்டுல இல்லை. இப்போ இங்க ஐம்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் தெருவுல வந்து முழக்கமிட்டு வராங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடி வந்து சிறப்பு பயிற்சிகள் நடக்கும். அந்த பயிற்சி வகுப்புகள் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஒரு ஹால்ல வந்து நடக்கும். எப்படி நம்ம முழக்கமிடணும், எப்படி நடக்கணும், என்ன மாதிரியான முழக்கங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்னு அரசியல் ரீதியாக பயிற்சி பெற்ற பெண்கள் மூர்க்கமாக இயங்குவார்கள். அவங்களுக்கு முன்பு வந்து பெண்ணிய சக்தியாக நம்ம நிக்கிறோன்ற ஒரு ஒருமித்த உணர்வு மட்டும்தான் அவங்க முன்னாடி நிற்கும். அதையெல்லாம் தமிழ்நாட்டு பெண்கள் கிட்ட எதிர்பார்க்க முடியல. அதை எதிர்பார்க்கிற அளவுக்கான ஃபெமினிச கருத்துக்களை தீவிரமா உள்வாங்க கருத்துங்கிறத நம்ம வந்து மீண்டும் மீண்டும் முறையிடுறோம். மீண்டும் வந்து நிர்வாண அரசியலும் உடல் அரசியலையும் உடை அரசியலையும் வேறு வேறு இதுல வந்து நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோம்.
இல்ல, அதுல என்னென்னமோ விஷயங்களை வந்து குழப்புறாங்க. அதாவது இந்த உடை அரசியல் மட்டும் இல்ல, அதாவது வேறு சில ஃபன்னியான சில விளக்கங்கள் கூட பார்த்தோம். அதாவது ஒரு ஆண் வந்து
போராட்ட வடிவமே சரி கிடையாது. போராட்ட வடிவமே சரியில்லை, அப்ப எல்லாமே தவறாத்தான் இருக்கும். அதனால தான் நான் தெளிவா ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நிர்வாண படத்தை வெளியிட்ட பெண் ஒரு குழப்பவாதியாக இருக்காங்க. தன்னை மார்க்சியவாதியாக சொல்லிக் கொள்கிற அவர் கடவுள் வந்து காப்பாற்ற மாட்டாரா அப்படின்னு நான் மேல பார்த்தேன்ற முறையீடெல்லாம் வைக்கிறாங்க. அதன் மீதால எந்த விமர்சனமும் நடக்கல. ஒரு முற்போக்கு பெண்ணியம் பேசுகிற பெண்கள், அவருக்கு ஆதரவா நிற்பவர்கள் கூட இந்த மாதிரியான கொஸ்டின் யாருமே முன்னிறுத்தல. அப்ப போராட்ட வடிவத்தின் அடிப்படையே தவறாக இருக்கும் பொழுது அதை சார்ந்து மீண்டும் நம்ம விவாதத்தை நடத்தினாக்கா அது காழ்ப்புணர்வு அடிப்படையில், வெறுப்பின் அடிப்படையில் நாம் தொடர்ந்து இந்த விவாதத்தை அவரை நோக்கி நடத்துகிறோம்ன்ற உணர்வுக்குள்ள அந்த பெண்ணிய எழுத்தாளர் சமூக ஊடகங்களில் அப்படிதான் நம்மளை வந்து அடையாளப்படுத்த முற்படுவாங்க. அதனால நான் இதை மேற்கொண்டு ஒரு புரிதலற்ற ஒரு போராட்ட வடிவத்தை ஒரு அரசியலாக நம்ம விமர்சினா குறைந்தபட்சம் நாங்க பெண்ணிய அமைப்புகள்ல இங்க நடக்கிற பயிற்சி வகுப்புகள், நாங்க நடத்துக்கிற அந்த நிகழ்வுல என்னென்ன நடந்ததுன்னு பொதுமக்களுக்கு முன்பு நம்ம பேசுவதன் மூலியமாக அவர்கள் வந்து உள்வாங்கட்டும். என்ன நோக்கத்துக்கான பெண்ணிய ப நிர்வாண படங்கள் அஹ் வெளியிடப்படுது, நிர்வாண போராட்டங்கள் பொது இடங்களில் நடக்கிறது என்பது வந்து மக்கள் உள்வாங்கணும், அதனுடைய அரசியலை உள்வாங்கணும். அந்த கட்டத்துக்கு இந்த தமிழ்நாட்டுல இந்த பெண் எழுத்தாளருடைய நிர்வாண படங்கள் ஒரு விவாதத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருப்பதுக்கு ஒரு உதவி புரியுதுன்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
நன்றி தோழர். ஆஹ் தொடர்ச்சியாக இன்றைய நம்ம வந்து சரியான பெண்ணியம் அல்லது இதை குறித்தான விவாதங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கிற இதை நம்ம வந்து தொடருவோம். இன்றைய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு நம்மளுடைய கேள்விகளுக்கு சிறப்பான விளக்கங்கள் கொடுத்த முனைவர் பரிமளா அவர்களுக்கும் தோழர் தமிழச்சி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாம சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் சாரதா.